ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's Ulagam Tamil. இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு இட்லி பொடி. இந்த இட்லி பொடி வந்துட்டு வல்லாரக்கீரையில் செஞ்ச இட்லி பொடி. நம்ம வல்லாரக்கீரையில் வந்துட்டு மசியலோ கூட்டோ செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, ஒரு மாதிரி லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். இதை மாதிரி இட்லி பொடியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் வெள்ளை உளுந்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வெறும் வானிலை எண்ணெய்லாம் விடாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நமக்கு வந்து இந்த வல்லாரக்கீரை வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும். நீங்கள் குழந்தைங்க வந்து படிக்கிறாங்க, அது மறந்துடுது அப்படின்றப்ப நீங்கள் வந்து வல்லாரக்கீரை வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபுட்டில் வந்து சேர்த்து கொடுக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பால் உளுந்து அளந்தோமோ அதே கப்பால் அரை கப் அளவு கடலைப்பருப்பை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கால் கப் அளவு கருப்பு எள்ளு. உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு எள்ளு எள்ளு நல்லா வெடிச்சு வரும்போது வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கணும். இப்போ அதே ட்ர அதுலேயே வந்துட்டு எண்ணெய்லாம் விடாமல் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகாய் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற நீங்கள் வரமிளகாவை அதிகப்படுத்திக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. வயிற்றில் புண்ணு, வாய் புண்ணு, அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க வந்து வல்லாரக்கீரையை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு பாலில் போட்டு ஒரு ஸ்பூன் பாலில் கலந்து குடிக்கிறீங்க.
பெல் தட்டிட்டு
நைட்டில் வந்து பாலில் ஒரு ஸ்பூன் போட்டு குடிக்கும்போது அந்த பிரச்சனை, அந்த வயிற்று புண் பிரச்சனை, வாய் புண்ணு, அல்சர் இதெல்லாமே சரியாகும். ஆனால் டெய்லி குடிக்கக்கூடாது, வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கீரையை நல்லா கழுவி நிழலில் வந்து ஒரு ரெண்டு நாள் உலர்த்தி எடுத்துக்கணும். வெயிலில் காய வைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே நிழலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. கீரையை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அதில் ஒரு கைப்படியில் கருவேப்பிலையும் நல்லா கடு வறுத்து எடுத்துக்கணும். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு அதில் ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட பெருங்காய தூள் இருந்ததுன்னா நீங்கள் அரைக்கும் போது போட்டுக்கோங்க. இல்லை பெருங்காய கட்டியை வந்து இந்த பூண்டோடு போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து எல்லாத்தையுமே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துடணும். இல்லை இட்லி பொடி வந்து சீக்கிரமாக கெட்டுரும் நமக்கு. நல்லா ஜாரை நல்லா தொடச்சி எடுத்துட்டு நம்ம ட்ரை ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்க எல்லா பொருளையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் கீரை, பூண்டு, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதில் உங்களை இப்போவே வந்து நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுறணும். ஆறின பிறகு இதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் இல்லை கண்ணாடி பவுலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் நல்லா கெடாமல் இருக்கும். அதுக்கப்புறம் இதை இட்லி தோசைக்கு தோசைக்கு மேலே கூட பொடி மாதிரி தூவி நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க தினமும் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த பொடியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.